ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது புரட்டாசி மாத ராசி பலன். புரட்டாசி மாதம் மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா பதினாறாம் தேதி அமாவாசை, அன்றைய தினம் திதி தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. பதினேழாம் தேதி நவராத்திரி பூஜை ஆரம்பம். இருபத்தஞ்சாம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. இருபத்தாறாம் தேதி விஜயதசமி. சரி, இது எப்படி இருக்க போகுது இந்த புரட்டாசி மாதம் மகர ராசிக்கு அப்படின்னா, நாலாம் அதிபதி மற்றும் லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசிக்கு ஆறில் இருக்காங்க. ஆறா ஆறாம் வீட்டில் பாவகிரகங்கள் இருக்கிறது எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு. எதிரிகள் யாராவது இருக்காங்கன்னா உங்களை பார்த்து பயப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். தாயாரோட உடல்நிலைகளில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பு. வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலையில் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அது சிறப்பான ஒரு அமைப்பு. நினைத்த காரியம் கைகூடும், எடுத்த முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். தந்தையாரால் தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் அரசாங்கம் தொடர்பான ஏதாவது முயற்சிகள் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு தொழில் முன்னேற்றமாக இருக்கும். வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலையில் ஒரு சில மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு தொழில் வந்து ஆவரேஜாக போகும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா உங்களோட பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நீச்ச நிலையில் இருக்காங்க. புதன் பரிவர்த்தனை ஆனதுக்கப்புறம் தான் அவருக்கு பலம் வருது அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். அப்போ கொஞ்சம் மிட்ரேஞ்சில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ராசிநாதன் வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறதுனால கடின உழைப்பின் மூலம் வெற்றியும் லாபமும் அடையக்கூடிய ஒரு நிலைப்பாடு தான் இருக்கும். நமக்கு வந்து சேரக்கூடிய நன்மைகள் சற்று தாமதமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் இது சம்மந்தப்பட்ட நன்மைகள் ஏற்படும். புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் தொழில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அமையுங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பெருமாள் வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் நிச்சயமாக தரும். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதியும் ரெண்டாம் தேதியும் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.